இந்தியா நேயர்களுக்கு வணக்கம். டெல்லி சட்டசபை தேர்தல் முடிவுகள் மற்றும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவுகளை பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோடு தமிழக aam aadmi தலைவர் vasigaran அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், 27 ஆண்டுகளுக்கு பிறகாக பாஜக டெல்லியில ஆட்சியை பிடிச்சிருக்காங்க.
தோல்விக்கு காரணமே bjp தான். அவர்களுடைய பிற்போக்குத்தனமான அரசியல், என்ன ஒரு தரம் தாழ்ந்த ஒரு அரசியல், இந்த மாதிரி ஒரு அருவருக்கத்தக்க ஒரு அரசியல், இதை வந்து அவங்க ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியோட நல்ல வியூ அமைச்சு இந்த மாதிரி அரசியலை வந்து அவங்க இந்தியா முழுக்கவும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒவ்வொரு மாநிலங்கள்லயும். அது கடந்த முறையா ட்ரை பண்ணாங்க. ஆனா மக்கள் செல்வாக்கு அதிகமா எங்களுக்கு நல்ல அதிக இடங்கள் பெற்றதுனால அவங்க அதிக கான்சென்ட்ரேஷன் போன தடவை பண்ணல. இந்த தடவை என்ன பண்ணிருக்காங்க, இதுக்கு மேலேயும் உங்களை விடக்கூடாது. ஏன்னா நாங்க ஆட்சிக்கு ஏறி உட்கார்ந்த காலத்துல இருந்து எங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. டே ஒன்ல இருந்து ஆளுநர்களை வச்சு இது எல்லா எதிர்கட்சி தமிழ்நாடு இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா மாநில எதிர்கட்சிகளுக்கும் அவங்க செய்யறது வழக்கம். எதிர்கட்சிகளை வந்து வீழ்த்துறது, கஷ்டங்கள் கொடுக்கறது, அவங்க ஆட்சி நடத்த முடியாம பண்றது, இது அவங்களுக்கு வாடிக்கை. நாங்க இது மாதிரி பல கஷ்டங்களை நாங்க அனுபவிச்சாச்சு, ஆளுநரால அனுபவிச்சாச்சு. இது மாதிரி பிரச்சனைகள் நிறைய அரசு அதிகாரிகள் நியமிக்கிறது கூட எங்களுக்கு உரிமை கிடையாது. அப்படிங்கிறப்ப நாங்க அந்த டெல்லி ஆளுநர் மாளிகைக்கே போய் அங்கேயும் போய் உண்ணாவிரதமே இருந்து நாங்க எல்லாம் பண்ணி பார்த்துட்டோம். நாங்க ஒண்ணும் 100 வருஷத்து RSS BJP கிடையாது, அதே மாதிரி 100 வருஷத்துக்கு மேற்பட்ட congress உம் கிடையாது. நாங்க வந்து மக்கள்கிட்ட இருந்து நாங்க உருவானோம். நாங்க உருவாகி நாங்க வந்து அரசியல்ல புதுசா வந்து இந்த மாதிரி ஒரு ஊழலை ஒழிக்கணும், நேர்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் கட்சியை நாங்க உருவாக்கணும். ஊழல சொல்ல போனா இந்தியாவிலே ஊழலை ஒழிக்கணும்னே உருவாக்கப்பட்ட கட்சி தான் aam aadmi கட்சி. ஆக இவங்க என்ன பண்ணாங்க, நல்லா இந்தியாவில பல ஸ்டேட்ல வந்து பல மாதிரி கட்சிகளை உடைக்கிறோம், பல மாதிரி எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறோம், எவ்வளவு பண்றது, டெல்லியில மட்டும் நம்மளால முடியலையே, இது கேபிட்டலா இருக்குது, தலையில உச்சந்தலையில இந்த மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் உட்கார்ந்துகிட்டு அடாவடி பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இந்த தேர்தலில் எப்படியாவது, ஏன்னா அவங்க வந்து they will go to any extent, எந்த எல்லைக்கும் போவாங்கிறத இந்த தேர்தல். அதனால நாங்க இதை வந்து ஒரு தோல்வியாவே நான் நினைக்கல.
இல்ல, ஊழலை எதிர்த்து புறப்பட்ட கட்சி இன்று ஊழல் கரை படிஞ்சிச்சு, அதனாலதான் இந்த தோல்வி.
அதுதான் சொல்றேன், அதுதான் அவங்க என்ன முடிவு, அதான் சொல்ல விட்டுட்டேன். அதாவது என்னன்னு கேட்டா, ஊழலை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இவங்களை வீழ்த்துறது எப்படி, மக்கள் நம்புறானே, இவங்க ஊழல் செய்ய மாட்டாங்க, நேர்மையா இருப்பாங்க அப்படின்னு மக்கள் எல்லாம் நம்புறாங்க. நம்புற அளவுக்கு அந்த ஆட்சியும் அந்த மாதிரி நேர்மையா நடத்திக்கிட்டு வந்தாரு. ஆக இவங்க என்ன பார்த்தாங்க, என்னடா இது எப்படி இவரை காலி பண்றதுன்னு தெரியல, அப்போ ஊழல் வழக்கே இவங்க மேல போடணும், ஊழல் குற்றச்சாட்டை ஊழல் பழியை இவங்க மேல சுமத்தினாதான் இவங்களை வீழ்த்த முடியும். அதுக்கடையில வேற ஏன்னா பல முறை முயற்சி பார்த்தாங்க. ஏன்னா அப்புறம் இலவசங்கள் கொடுக்க கூடாதுன்னு கடந்த தேர்தல்ல அவங்கதான் பேசினாங்க. இலவசங்கள் வந்து கொடுக்கறதுனால நாட்டினுடைய வளர்ச்சி போகுதுன்னு பிரதமர் modi யே பேசினார்.
அதை தொடர்ந்து என்ன ஆச்சுன்னா, சுப்ரீம் கோர்ட்லயே வழக்கு தொடுத்தாங்க, இது கொடுக்க கூடாது, இலவசங்கள் மக்கள் கிடைக்க கூடாது. அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொன்னாரு, ஏன்னா மக்கள் ஓட்டு போடுறாங்க, அந்த மக்கள் ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆகுறான், எம்பி ஆகுறான், மந்திரி ஆகுறான், அவங்க எல்லா சலுகைகளையும் அனுபவிக்கிறாங்க. ஆனா ஓட்டு போடுற மக்களுக்கு மட்டும் கொடுக்க கூடாதுன்னா என்ன அர்த்தம்? அவர்களுக்கு போக்குவரத்து இந்தியாவிலேயே முதல் முறையா பேருந்துல அவர் தான் வந்து பெண்களுக்கு கொடுத்தாரு. அது மாதிரி பல திட்டங்கள், எலக்ட்ரிசிட்டி வந்து 200 யூனிட்ஸ் ஃப்ரீயும் அடுத்த 250% கொடுத்து ஒரு மிகப்பெரிய சரித்திரத்திலே நடக்காத விஷயத்தை செஞ்சாரு. அது மாதிரி பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்த பிள்ளைங்கள் எல்லாம் வந்து அரசு பள்ளிக்குள்ள சேர்ற அளவுக்கு அந்த அரசு பள்ளிகளுடைய தரத்தை உயர்த்தினாரு. இதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பல பணிகளை, மருத்துவமனைகள்லாம் உருவாக்கி, ஒவ்வொரு கிலோமீட்டருக்கு ஒரு மருத்துவமனைகள்லாம் உருவாக்கி அதை செஞ்சாரு. இப்படி ஒண்ணு ஒண்ணா செய்ய செய்ய என்ன ஆகுதுன்னா, எங்களுக்கு வந்து மேலேயும் கத்தி சென்ட்ரல் கவர்மெண்ட், கீழே கார்பரேஷன் எங்கள்கிட்ட கிடையாது. ஆக எங்களை எந்த வேலையும் செய்ய விடாத அளவுக்கு அவங்க வந்து எங்களை நல்ல மக்கள்கிட்ட நல்லது நல்லது செஞ்சு நல்ல பேர் வாங்கிடக்கூடாதுங்கிறது அவங்க ரொம்ப தெளிவா இருந்தாங்க. அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு இவரை வீழ்த்த வழி இல்லைன்னு சொல்லிதான் இந்த தடவை இப்படி இலவசமே வேண்டான்னு சொன்னவங்க, இலவசமே கூடாதுன்னு சொன்னவங்க என்ன செய்யறாங்கன்னா, 2100 ரூபா அரவிந்த் கெஜ்ரிவால் கொடுக்குறேன்னு சொன்னா இவங்க 2500ங்கிறாங்க. ஆக எல்லாமே திட்டங்கள்லாம் அறிவிக்கிறாங்க. ஆக என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஆளை வீழ்த்துறதுக்கு வேற வழி தெரியல, நம்ம என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், ஜெயில போட்டு பார்த்தோம், ஊழல்னு சொல்லி பார்த்தோம், எல்லாத்துக்கும் மீறி வந்து இந்த எலெக்ஷன்ல நிக்கிறாரு, இந்த ஆளு ரிசைன் பண்ணிடுவாருன்னு பார்த்தோம். அட்டிசிங்கிற ஒரு ஆளை போட்டு, ஒரு நல்ல கல்வியாளர் ஒரு ஆளை போட்டு ஆட்சியை நடத்துறாரு. இது என்னடா இது பண்றா, இந்த தேர்தல்ல ஒரு தரம் தாழ்ந்த ஒரு அரசியலை இந்த தேர்தலில் பண்ணிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பெரிய கூட்டணி யாருன்னு கேட்டா தேர்தல் கமிஷன் தான். இது தோத்து போயிட்டோம் அதனால தேர்தல் கமிஷனை குற்றம் சாட்டுறோம்னு சொல்லக்கூடாது. அவருக்கு இந்த குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஆரம்ப காலத்துல இருந்து தேர்தல் நடக்குது. அப்போ ஓட்டு சீட்டு, வாக்கு சீட்டு தான் இருக்கும். அந்த சீட்டுலாம் முடிஞ்சதுக்கு பின்னால சாயந்தரம் 5 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை, வாக்கு பதிவு முடிவடையும். 6 மணிக்கெல்லாம் உங்களுக்கு வந்து எவ்வளவு எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு போலாச்சுன்னு வந்துடும். 6 o'clockலாம் வந்துடும். அப்படி வந்த காலம். இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துச்சுங்கிற வளர்ச்சிங்கிற எல்லாம் சொல்லிட்டு உன்னால வந்து அன்னைக்கு ஃபுல்லா கொடுக்க முடியலையே. இன்னைக்கு 17Cன்னு ஒரு ஃபார்ம் கொடுத்து அதை அப்லோட் பண்ணுங்கன்னா பண்ண முடியாத. ஆக அப்படியே கொடுத்தாலும் உன்னுடைய தேர்தல் கமிஷனுடைய எண்ணிக்கையும் போலானதுடைய எண்ணிக்கையும் வெவ்வேறா இருக்கு. ஆக இவன் இதே முடியல. அதுதான் அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்டாரு, ஏன்னா உங்களால வந்து ஒரு தேர்தல் வந்து எவ்வளவு ஓட்டு போலாச்சுங்கிறதே சரியா கணக்கு உங்களால கொடுக்க முடியல. நீங்க எப்படி ஒன் இந்தியா ஒரு தேர்தல் எப்படி ஒரே நாட்டுல ஒரே தேர்தல் நடத்துவீங்க? ஆக இந்த மாதிரி பண்ணி கடைசியா ஒவ்வொரு அரவிந்த் கெஜ்ரிவால் நீங்க தோல்வி அடைஞ்சாருன்னு ஒத்துக்கவே முடியாது.
ஏன்னா 40,000 வாக்குகளை அங்க தேர்தல் கமிஷன் அங்க நீக்கப்பட்டிருக்கு. 40,000 வாக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு தொகுதியுமே பாத்தீங்கன்னா 5,000 கிட்டத்தட்ட 5,000 வாக்குகள் அப்ராக்சிமேட்டா நீக்கப்பட்டிருக்கு. ஆக இதெல்லாம் வந்து நாங்க எடுத்து சொல்றோம். அதே நேரத்துல பேரம் பேசுறாங்க, 15 கோடிக்கு தர்றேங்கிறாங்கன்னு நாங்க பேரம் பேசியிருக்கோம். பேசாம இருப்பாங்களா? இவங்க பேசாதவங்களா? இந்த தரவை மட்டுமே நீங்க ஏன் இப்படி தோல்வி போனதுனால சொல்றீங்கன்னு சொல்லக்கூடாது. இவங்க செய்ய எந்த மாநிலத்திலையும் மாநில கட்சியில உடைக்கிறது எங்க ஆம் ஆத்மி நின்ற கேண்டிடேட்ஸ் கிட்ட போய் பேரம் பேசியிருக்கிறாங்க.
இல்லை, யாருக்கு பேரம் பேசினாங்க சார்? யாருக்கு பேரம் பேசினாங்க? எம்எல்ஏக்களா?
இதை நாங்க போய் கம்ப்ளைண்டா கொடுத்தா அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு நடவடிக்கை எடுக்கல. அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டுக்கு வர்றான் போலீஸ், ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கிற மாதிரி. ஆக இவர்கள் வந்து தொடர்ந்து இவர்கள் வந்து இதே மாதிரியே பண்ணி அந்த வாக்குகள்ல ஏமாத்தி ஃப்ராட் பண்ணி தேர்தல் கமிஷன்ல வந்து அதுதான் நாங்க வந்து அது திரும்ப திரும்ப சொல்றேன், aam aadmi டெல்லியை பொறுத்தளவுக்கு தோக்கல. இது வந்து டோட்டலா ஒரு ஃப்ராடு பண்ணி, அதாவது இது இந்த இந்த ஏன்னா ஜனநாயகத்தை வீழ்த்த அவங்க ரெடி, ஜனநாயகத்து மேல நம்பிக்கை இல்லாதவங்க bjp காரங்க. என்ன இன்னும் சொல்ல போனா கான்ஸ்டிடியூஷன்லயே நம்பிக்கை இல்லாதவங்க, அரசியலமைப்பு சட்டத்திலே அவர்கள் நம்பிக்கை இல்லாதவர்கள், பாராளுமன்ற ஜனநாயகத்திலே நம்பிக்கை இல்லாதவர்கள். இன்னும் ஒரு இப்ப அதெல்லாம் இப்போ எல்லாத்துக்கும் இன்னும் சொல்ல போனா இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, இது வரைக்கும் எல்லாத்துக்குமே எந்த தேர்தலிலுமே மதவாதத்தை வச்சு பேசுவாங்க, போலரைசேஷன் பண்ணுவாங்க, மத அரசியல் பண்ணுவாங்க, மக்களை பிளவுபடுத்துவாங்க. இன்னைக்கு டெல்லியில அது முடியல. அது முடியலாம என்ன பண்றாங்க, அது இருக்கு, அவங்க திருந்த மாட்டாங்க. ஆனா அந்த கல்ச்சரை விட்டுட்டு இலவசம் கொடுக்கறது, ஓட்டுக்கு காசு கொடுக்கறது, ஓட்டுக்கு ஒவ்வொரு ஓட்டுக்கும் 1000 முதல் 5000 ரூபாய் பணம் கொடுத்துருக்குறாங்க.
பாஜக கொடுத்திருக்காங்கன்றீங்க.
பாஜக கொடுத்தாங்க, அதுக்கான ஆதாரங்களோட சொல்றேன். அதே மாதிரி மது பாட்டில்கள் ஒவ்வொரு கார்ல டிக்கில பூரா வந்து வந்து இறங்கியிருக்கு. நான் இருந்திருக்கிறேன் நேற்று காலையில வரைக்கும் நான் அங்கதான் இருந்தேன். என்ன இந்த மாதிரி ஒரு
கொடுத்தப்ப பிடிக்காம இப்ப சொல்லி என்ன சார் பண்றது?
நாங்க என்ன சார் பண்ண முடியும்? அதுதான் சொல்றேன், இது வந்து முடியாத சூழ்நிலை. எங்க இந்த அவங்களுடைய வியூகத்துக்கு, அவங்களுடைய தவறான வியூகம், அதாவது இதுக்கு யாருமே ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் இருந்து எதா இருந்தாலும் தேர்தல் கமிஷன் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுது. இது வந்து என்கிட்ட அவங்களுக்கு இந்த தடவை ஒரு வெறித்தனம் வந்துருச்சு. அரவிந்த் கெஜ்ரிவால் தோக்கடிச்சாகணும், சிசோடியாவை தோக்கடி என்னென்னமோ சொல்லி பார்த்தா முடியல. அவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டை போட்டு அவங்கள டேமேஜ் பண்ணாங்க. அந்த டேமேஜும் எங்களை பாதிச்சிருக்கு. டெல்லியில வந்து இந்த ஊழலுக்கு எதிராக ஊழல் மேல எங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி, ஏன்னா நாங்க வந்து நிரூபிக்கப்படலை. ஜெயலலிதா மாதிரியோ சசிகலா மாதிரியோ அரவிந்த் கெஜ்ரிவால் மேலேயோ சிசோடியா மேலேயோ தீர்ப்பு கன்விக்ட் தண்டனை கொடுக்கப்படலை, விசாரணையில தான் இருக்குது. ஆனா இவங்க பிரச்சாரம் என்னன்னு கேட்டா ஊழல் பண்ணிட்டோம், ஊழல்வாதி ஊழல்வாதின்னு சொல்லி எங்களை டேமேஜ் பண்ணது ஒண்ணு. அவங்க ஸ்ட்ராட்டஜியில ஜெயிச்சிருக்கிறாங்க, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அந்த இதுலதான் இவங்க தொடர்ந்து அந்த ஒவ்வொன்றும் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பண்ணதுல ஒரு எங்களுக்கு பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்துல நாங்க இதை வந்து இழப்பா நினைக்கல. இந்த கட்சியை தேசிய அளவில் இன்னைக்கு எங்களை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இது எங்களை இவர்கள் வலுக்கட்டாயமாக எங்களை தோற்கடித்திருந்தாலும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உதவி செய்திருக்கிறார்கள்.
என்ன மாதிரி உதவி?
அரவிந்த் அடுத்தது தேசிய கட்சி. ஏன்னா நாங்க இந்திய வரலாறுலயே ஒரு குறுகிய காலத்துல டெல்லியில வெற்றி பெற்று டெல்லி கார்பரேஷனை கைப்பற்றி, பஞ்சாபை கைப்பற்றி, குஜராத்ல அவருடைய கோட்டைக்கே போய் அங்கேயும் ஒரு 42 லட்சம் வாக்குகளை பெற்று கோவாவிலையும் நாங்க 2 சீட்டு ஜெயிச்சு இன்னைக்கு ஒரு தேசிய கட்சி அந்தஸ்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம். புரியுதா? ஆகையினால இப்ப நாங்க என்னன்னு கேட்டா இனியும் வந்து அகில இந்திய அளவுல அவங்க எங்களை நாங்க அப்படி வந்துடக்கூடாதுன்னா எங்களை இவ்வளவு நசுக்குனீங்க. நாங்க தேசிய அளவுல வளர்ந்துடக்கூடாது, ஒரு காம்படிட்டர். அவங்க congress ஏ காம்படிட்டரா நினைக்கல, எங்களை தான் போட்டியாளரா நினைச்சான். அந்த நிறைவேற போகுது. அதுக்கான முயற்சிகளை இனி அரவிந்த் கெஜ்ரிவால் எடுக்க போகிறார். நாங்களும் அதை விட போறதில்லை. உங்களை வந்து எப்படி வீழ்த்த வேண்டும், நீங்க வந்து பொய்களையும் புரட்டுகளையும் திருட்டுகளையும் வயோக்கியத்தனத்தையும் அடாவடிகளையும் செய்துதான் உங்கள் யூகமே நீங்க அமைக்க முடியுமே தவிர amitshahவை விட modi யை விட நேர்மையான விஷயங்கள்ல இது மாதிரி வியூகங்கள் அமைப்பதில் அரவிந்த் கெஜ்ரிவால் மிக கெட்டிக்காரர். கண்டிப்பாக அடுத்தடுத்த தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் தான் இதுக்கு விடை தெரியும்.
இல்ல என்னதான் சொன்னாலும் 2015 Aam aadmi 67 இடங்களை ஜெயிக்குது, பாஜக 3 இடத்துல தான் ஜெயிக்குது. 2020ல Aam aadmi 62, பாஜக 8. தற்பொழுது வந்து பாஜக 48, Aam aadmi 22. மணிஷ் சிசோடியாவும் தோக்குறாரு, அரவிந்த் கெஜ்ரிவாலையும் தோக்குறாரு. சோ இதை நம்ம எதிர்பார்க்கலாம்.
அதெல்லாம் நீங்க டிஃபரன்சஸ் எல்லாம் பாருங்க, எல்லாம் 1000 2000 இந்த இதெல்லாம் வந்திருக்கு. அதான் நான் சொல்றேன்னா, தொகுதிக்கு 5000 ஓட்டை உடைச்சா என்ன ஆகும்? தொகுதிக்கு 5000 பேர் போட்டு போட விடாம பண்ணா என்ன ஆகும்? ஆக இதெல்லாம்
அது எல்லாமே Aam aadmi ஓட்டா? அது எல்லாமே Aam aadmi ஓட்டா?
ஏன் இருக்கு? எல்லாமே இல்லைங்க. அது தோத்தது எவ்வளவு? நான் 5000 தான் சொல்றேன். 40,000 ஓட்டு அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் இடத்துல நீக்கப்பட்டிருக்குன்னா, அப்ப 40,000 ஓட்டுல அவரு தோத்துருக்கிறது எவ்வளவு? ரொம்ப மினிமம் தானே. அப்போ அவர் ஜெயிச்சிருக்க முடியும்ல அவரு. அப்ப இதெல்லாம் வந்து திட்டமிட்டு செஞ்சது தானே இது.
இந்தியா கூட்டணியோட ஒற்றுமையின்மை தான் இந்த தோல்விக்கு காரணம் அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. நம்ம கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த திரு சண்முகம் ஆகட்டும், thirumavalavan ஆகட்டும், T Raja ஆகட்டும், எல்லாருமே இந்தியா கூட்டணியோட ஒற்றுமையின்மை தான் தோல்விக்கு காரணம், ஈகோ தான் காரணம் அப்படின்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது கிடையாது. டெல்லியை பொறுத்தளவுக்கு அது கிடையாது. இது வந்து இந்தியா கூட்டணி என்பது பாராளுமன்ற தேர்தலுக்காக அமைக்கப்பட்ட ஒரு தற்காலிக ஏற்பாடுதான். modi யை வீழ்த்துவது, ஊழலை விட modi ஆபத்தானவர், modi யை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக எல்லா கட்சிகளுமே பல எதிர் புதிருமான இருந்த கட்சிகள் கூட ஒன்று சேர்ந்து அந்த இந்தியா கூட்டணியில் நின்னாங்க. ஏன்னா அந்த இடத்துல கட்சி முக்கியமா நாடு முக்கியமானா நாடுதான் முக்கியம். இந்த bjp வந்து அந்த நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு ஏற்பாடு அது. அதுல நான் இன்னைக்கு அதை சொல்றோம், நாங்க அதுலதான் இருக்கிறோம். ஆனால் மாநில தேர்தல் வரும்போது நாங்க ஏற்கனவே தனியா தான் இருந்தோம். ஒவ்வொரு தேர்தலையும் நாங்க தனியா தான் ஜெயிக்கிறோம். நாங்க congress ஓட நாங்க ஒரே ஒரு தேர்தல் தான் பாராளுமன்ற தேர்தல். அது எதுக்குன்னா தேசிய அளவில் அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வந்தோம். அதனால வந்து இன்னைக்கு எங்களுக்கு 10 வருஷம் ஆயிருக்குது. ஆன்டி இன்கம்பன்சி நேச்சுரலா இருக்கத்தான் செய்யும். என்ன அதோட இவங்க எங்களை டோட்டலாவே டேமேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஓட்டெல்லாம் இன்னைக்கு வந்து நீக்கி இல்லாத தேர்தல் ஆணையத்தையும் எல்லாரையுமே கையில வச்சுக்கிட்டு எங்களை டேமேஜ் பண்ணாங்க. அந்த டேமேஜ் பண்ணதுல நாங்க வந்து, ஏன்னா எங்களுக்கு வந்து அவங்கள மாதிரி அனுபவங்கள்லாம் கிடையாது. இந்த சுத்துமுத்து பண்றது, இந்த ஃப்ராடு பண்றது, இதெல்லாம் எங்களுக்கு வந்து தேர்தல் அரசியல்ல நாங்க பண்ணதில்லை. அதனால நாங்க அதை பண்ண போறதும் இல்லை. அதனால இதுல இருந்து நாங்க ஒரு பாடம், மிகப்பெரிய ஒரு பாடத்தை நாங்க கத்துருக்கிறோம். இது என்ன காரணம் தோத்தோம், எப்படி தோத்தோம், என்னக்குங்கிறத, இது அடுத்ததுல நம்ம எப்படி கையாளணுங்கிறத நாங்க ரொம்ப பரிசீலனை பண்ணி அதுக்கான முயற்சிகளை நாங்க எடுப்போம்.
இந்த congress உம் ஆம் ஆத்மியும் சேர்ந்து போட்டிட்டு இருந்தால் ஆட்சியை கைப்பற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. வாக்கு வித்தியாசம் அடிப்படையில பாக்குறப்போ aam aadmi கிட்டத்தட்ட 43.72, பாஜக 45.89, congress ஒரு 6.32 இருக்காங்க. சோ ஆம் ஆத்மியும் congress உம் சேர்ந்து இருந்தா ஜெயிச்சிருக்கலாம்னு ஒரு வாதம் முன்வைக்கப்படுது. அது சரின்னு நினைக்கிறீங்களா, தப்புன்னு நினைக்கிறீங்களா? இந்தியாவோட ஒற்றுமையின்மை தான் காரணன்றதை எப்படி பாக்குறீங்க?
இருந்திருக்கலாங்கிற நாங்க என்ன செஞ்சோம், இந்தியா கூட்டணி பாராளுமன்ற தேர்தல் முடிச்சதுக்கு பின்னால ஹரியானால தேர்தல் நடந்தது, மாநில தேர்தல். அந்த மாநில தேர்தலில் அங்க நாங்க வந்து என்ன செஞ்சோம், நாங்க போய் நேரடியா congress ஓட நாங்க பேச்சுவார்த்தை நடத்துறோம்.
அங்க இது
இந்த மாதிரி நாங்க வந்து உங்களோட, ஏன்னா நாங்க ஏற்கனவே நாங்க வந்து தனியா நிக்கிறதுன்னு ஒரு முடிவு எடுத்து நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் நாங்க 2 வருஷம். அப்படி இருக்கிற நாங்க இன்னும் டெல்லிக்கு பக்கத்துல உள்ளது, எங்க அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சொந்த ஊரு. சோ இதெல்லாம் பார்க்கும்போது ஈஸியா என்ன பஞ்சாப் தள்ளி இருக்கிற பஞ்சாபே எங்களை பார்த்து ஜெயிக்கும் போது ஏன் வந்து ஹரியானா வரக்கூடாது அப்படிங்கிறத நாங்க பார்த்தோம். ஆனா என்ன செஞ்சுட்டாங்கன்னா, congress உடைய அவங்களதான் ஈகோ, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை வளர விடக்கூடாது, ஒருவேளை நம்மளால எதுவும் வந்துட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு 90 சீட்டு அவங்களுக்கு இருக்கு, 10 சீட்டு கேட்டோம். முதல் பாராளுமன்ற தேர்தலில் 1 தான் கொடுத்தாங்க, அது 5000 ஓட்டு டிஃபரன்ஸ் தோத்து போச்சு. அந்த சரி விட்டுட்டோம். ஏன்னா நம்ம நாட்டுக்காக நம்ம வந்து ஒரு சீட்டு கொடுத்தாலும் பரவாயில்லன்னு நாங்க பார்லிமெண்ட்ல அட்ஜஸ்ட் பண்ணோம். சட்டசபையிலேயே வந்து இதே வந்து எங்களை வச்சுக்கிட்டு 10 சீட்டு கேட்கறதுல 5 தான் கொடுக்குறாங்க. அப்புறம் தான் எங்க கட்சியில எல்லாரும் சொல்றாங்க, என்னங்க இது இவ்வளவு மோசமா நம்மளை வந்து ட்ரீட் பண்றாங்க, நம்ம முடிஞ்ச அளவு நம்ம தனியா நிற்போம்னு சொல்லி முடிவெடுத்ததுதான். யார் கிளாஸ் அங்க என்ன aam aadmi ஆட்சி அமைக்க போதா? நீங்க தானே 90 சீட்டு இருக்கிற உங்க 80 சீட்டு இருக்கிற நீங்க தானே ஆட்சி அமைக்க போறீங்க. அப்ப ஏன் வந்து ஒரு 10 சீட்டு கொடுத்திருந்தா இன்னைக்கு ஆம் ஆத்மியும் congress உம் ஒண்ணு சேர்ந்திருந்தா ஹரியானால ஜெயிச்சிருப்பீங்கல்ல. அதேதான் இப்போ அதே நீங்க வந்து அடுத்த ஃபார்முலா எங்களை வேணாம்னு நினைக்கிறீங்க. congress தாங்க வேணாம்னு நினைக்குது.
ஆமா, aam aadmi வளரக்கூடாதுன்னு பாஜகவும் நினைக்குது, congress நினைக்குது அப்படின்றீங்க. ராகுலுமே வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் பிடிக்கல, ராகுலுக்குமே இல்லையா?
இந்த தேர்தல்ல இப்ப நடந்த தேர்தல்ல congress உம் பாஜகவும் பல இடங்களில் கை கோத்திருக்கிறது. அதுவும் ஒரு காரணம். 2 பேரும் சேர்ந்து நம்ம தான் வர முடியல, bjp வந்தாலும் பரவாயில்ல, aam aadmi வந்துடக்கூடாதுன்னு congress பல சூழல்ல வேலை செய்யும். ஆக இதெல்லாம் இந்த aam aadmi காரணம் இல்லை. ஆம் ஆத்மிக்கு ஓட்டு போட்டா bjp வந்துரும்னு குஜராத்ல சொன்னீங்க.
நாங்க டெல்லியில நாங்க என்ன சொன்னோம், congress உக்கு ஓட்டு போட்டா bjp வந்துரும், மொத்தத்துக்கு லாஸ் தானே. இதை வந்து congress, ஏன்னா இன்னைக்கு இந்தியா கூட்டணியில அவங்கதான் பிரதான கட்சி, இந்தியாவை பல வருஷமா ஆண்ட கட்சி. இந்த தவறுகளுக்கெல்லாம் காரணம் முற்றிலும் பொறுப்பு வந்து aam aadmi மேல சூடக்கூடாது, முற்றிலும் congress தான் காரணம். இந்த இந்தியா, அதனாலதான் இந்தியா கூட்டணி பலப்படாம இருக்குது, இந்த பிரச்சனைகள்லாம் காரணமா இருக்குது. ஆக மாநில தேசிய தேர்தலில் மட்டும்தான் இந்தியா கூட்டணின்னு சொன்னா அது அப்படியே வச்சுக்கலாம். மாநில கட்சிகள் தேர்தல்களிலும் வேண்டும்னு சொன்னா அந்த மாநில கட்சிகளோடு congress கட்சி ஒத்து போகணும்.
சரி, ஹரியானால நீங்க கேட்டீங்க congress இறங்கி வரல அப்படின்றீங்க. டெல்லியில வந்து நீங்க கூட்டணி வைக்க தயாரா இருந்தீங்களா? congress ஓட கூட்டணி வைக்க தயாரா இருந்தீங்களா டெல்லியில?
வரலையா? அவங்கதான் பாராளுமன்றத்தோட இல்லைங்கிறது, அது இல்லைன்னு ஆயிடுச்சு. அங்கே என்னைக்கு ஹரியானால அது இல்லைன்னு ஆச்சோ அதோட கண்டினியூட்டிக்கும் டெல்லியிலயும் இல்லை. அது எப்படி அவங்க கொடுக்காத நீங்க நம்ம எப்படி கொடுக்குறான்னு எப்படி சொல்ல முடியும்? எப்படி ஒத்து வருவாங்க? ஆக நான் இன்னொன்னு வந்து ஹரியானா விட டெல்லி வந்து எங்களுக்கு பலமான இடம் இல்லை.
ஆனா
ஹரியானாலே நாங்க இப்ப தனியா நின்று பார்த்தப்போ டெல்லியில நாங்க தனியா நின்று வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கிறோம். நாங்க ஏன்
இல்ல, அதானே பிரச்சனை. ஹரியானா பொறுத்தவரை அவங்க பலமான இடம், சரி நம்ம எது கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. டெல்லியில நம்ம பலமா இருக்கோம், நம்ம கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க.
அவங்க அதோட கண்டினியூட்டி நின்று போச்சு. அதோட அது என்னன்னு கேட்டா அவங்க அதுக்கான முயற்சிகள் எடுக்கப்படலை.
சரி, இப்படியே போனா இந்தியா கூட்டணி என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
எடுத்திருந்தா சொல்ல முடியாது
இந்தியா கூட்டணியில தான் என்ன இருக்கீங்களா? நீங்க என்ன பண்ண போறீங்க? இந்தியா கூட்டணியை பலப்படுத்துறதுக்கு
சார். இந்தியா கூட்டணி நாங்க விலகிட்டோம்னு சொல்லல. இந்தியா கூட்டணி வந்து அது ஆஃப்டர் the எலெக்ஷன்லயும் அது ஒத்து போலாம். இப்போ நாங்க தான் சொல்றோம், இப்போ அந்த இந்தியா கூட்டணி பத்தி இப்ப பேச்சு தேவையில்லை சார். இந்தியா கூட்டணிங்கிறது தேர்தல் நேரத்துல இருந்தது. அடுத்த தேர்தல் வரும்போது அதை பத்தி யோசிக்கணும். அது வரைக்கும் எல்லா கட்சிகளும் அவரவர் கட்சிகள் வேலையை பார்க்கணும். பார்த்தாதான் இது ஒரு எல்லைக்கு போகும்.
என்ன காரணம் நினைக்கிறீங்க? இப்ப சொகுசு பங்களா விவகாரமா, மதுபான ஊழல் முறைகேடா, அரவிந்த் கெஜ்ரிவால் வீழ்த்தப்பட்டதுக்கான முக்கியமான காரணமாக நீங்க எதை பாக்குறீங்க?
காரணம் நான் bjp தான் முதல்ல சொல்லிட்டேன்.
ஓகே,
இதெல்லாம் வந்து ஜனங்க பார்க்கல சார். ஜனங்க வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் மேல பொய் வழக்கு, அவர் மேல வேணும்னு பண்றாங்கன்னு யாருக்கும் புரியாம இல்லை. இந்தியாவில இருக்க அவங்க டெல்லி மக்களுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவில இருக்கிற கடைகோடி ஆளுக்கும் தெரியும் அரவிந்த் கெஜ்ரிவால் மேல வேணும்னு தான் போடுறாங்க, தேவையில்லாம தான் அரெஸ்ட் பண்றாங்க. ஏன்னா அந்த வழக்கினுடைய தன்மையே நமக்கு தெரியுமே. அது அப்ரூவரா வர்றவன பெயில் கிடைக்குது. அப்ரூவரா இருக்கிறவன்ட்ட SBI பாண்ட்ல பணம் வாங்குறீங்க. அப்போ என்ன, அப்போ 4 பேர் சேர்ந்து கூட்டா ஒண்ணு பண்ணா ஒருத்தன் அப்ரூவர் ஆயிட்டா அவனை விட்டுருவீங்களா? அவன் திருடிட்டு போலாமா அவன்? ஆக இந்த மாதிரி, அதாவது அதே மாதிரி பல விஷயங்கள் இந்த இதுல நடந்தது என்ன, அஜித் பவாருக்கு நடந்தது என்ன, அதே தானே. அவரு 1000 கோடி ரூபாய் எவ்வளவு ஊழல் பண்ணாருன்னு சொன்னதே modi தானே, வந்ததுக்கு அப்புறம் போயிடுச்சு அது. ஆக இது எல்லாமே திட்டமிட்டு வேண்டும் என்றே புனையப்படுகின்ற வழக்குன்னு ஜனங்களுக்கு தெளிவா புரியும். ஜனங்கள், அதாவது ஜனங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நம்ம நினைச்ச கூடாது. They know everything. அவங்க எல்லாமே முடிவு பண்ணி தான் இந்த தடவை என்ன சொல்றேன், அவர்கள் மக்கள் வந்து aam aadmi கட்சியை விரும்புறாங்க.
நீங்க தான் இந்த ஓட்டுகள் எல்லாம் நீக்கி நீக்கி இதை பண்ணி அதை பண்ணி எப்படி எதையாவது பண்ணி வந்துடணும்னு வந்திருக்கீங்களே தவிர ஏன் நீங்க பெறலைங்கிறதா எங்களுடைய கருத்து.
டெல்லி தலைமைச் செயலகத்திலிருந்து ஆவணங்களை எடுத்து செல்ல தடை அப்படின்னு பொது நிர்வாகத்துறை ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. இதோட நோக்கம் என்னன்னு நினைக்கிறீங்க? ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்திட்டு இருக்காங்க, இல்ல இந்த உத்தரவோட நோக்கம் என்ன?
யார் யாரு
டெல்லி தலைமைச் செயலகத்திலிருந்து ஆவணங்களை எடுத்து செல்ல தடை அப்படின்னு பொது நிர்வாகத்துறை சார்பில் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு.
சொல்லுங்க?
தலைமைச் செயலகத்திலிருந்து ஆவணங்களை எடுத்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லி.
எடுத்துட்டு போக கூடாது, நல்லதுதானே அது. நான் என்ன சொல்றேன், அரவிந்த் கெஜ்ரிவாலா நான் ஆம் ஆத்மியே தப்பு பண்ணியிருந்தா தப்பு தாங்கிறேன் நானு. எங்களை நான் வந்து சேவ் பண்ணிக்கிறேன், நாங்க யாரையும் சேவ் பண்ணிக்கிறோம் நாங்க விரும்பல. தவறுகள் இருந்தா அவங்க அப்படி அது இருந்தா இருக்கட்டும், வரவேற்போமே நம்ம. அதெல்லாம் வந்து ஏன் எடுத்துட்டு போறாங்கன்னா நம்ம கேட்க வேண்டாம்னா வேண்டாம். அரசுங்கிறது கை மாறிடுச்சு. எங்க aam aadmi கையில இருந்த அரசு இப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கு போயிடுச்சு. அப்ப அவங்களுடைய உத்தரவுகள் அதெல்லாம் அதுக்கு தானே செயல்படுத்த வேணும். அது எப்படி தவறு?
தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் பாஜகவுக்கு என்ன சிக்கல் இருக்கும்னு நினைக்கிறீங்க? நிறைவேற்ற முடியும்னு நினைக்கிறீங்களா?
அவங்க நிறைவேற்றலாம் மாட்டாங்க சார். அவங்க பொய் சொல்லியே பழக்கம் சார் அவங்களுக்கு. அவங்க வந்து கருப்பு பணத்தை கொண்டு வருவேன்னு சொன்னது யாரு? அது வலுவா சொன்னது யாரு? கொண்டு வந்தாங்களா? அதை பத்தி ஏதாவது பேசுனாங்களா? ஏதாவது அதுதான் பிரதான பிரச்சாரமா இருந்தது, நடந்ததா? அதுல கொண்டு வந்துட்டா நான் 15 லட்சம் ரூபாய் ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் போடுவேன்னு சொன்னாங்களே, போட்டாங்களா? அது வந்து amitshah என்ன சொன்னாரு? இது ஜிம்முலான்னு சொன்னாரா இல்லையா? இது பொய். பொய்ன்னு சொன்னா சொன்னதுனால தானே பொய்ன்னு சொன்னீங்க. கேஸுக்கு மானியம் கொடுக்குறேன் நீங்கள கொடுத்தீங்களா? இப்ப கொடுக்குறேங்கிறீங்களா? ஏன் நீங்க ஆள்ற மாநிலங்களை கொடுக்க வேண்டியதானே? ஒரு வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு, அது நம்ம சாதாரணமா பேசக்கூடாது, 2 கோடி பேருக்கு வேலைங்கிறது எத்தனை எவ்வளவு குடும்பங்களுடைய வாழ்வு. சும்மா சாதாரணமா நீ வந்து 2 கோடி பேருக்கு வேலை தரேன்னு சொல்லிட்டு போனீங்க, அது உங்க வாக்குறுதி தானே, நிறைவேற்றினீங்களா இன்னைக்கு வரைக்கும்? ஆக வாக்குறுதிகளை நிறைவேற்ற, அதாவது ஆட்சியை பிடிக்கிறதுக்காக, அதிகாரத்துல உட்காருவதற்காக எதையும் சொல்வார்கள். அதனால ஜனங்களுக்கு அதுல நம்பிக்கை கிடையாது. bjp செய்யுங்கிற நம்பிக்கையில் இல்லை, இது வரல இல்ல. இந்த தேர்தல்ல வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஏற்பட்டது உண்மை. மத்தபடி அதனால வந்து தோல்வி அடையக்கூடிய சூழல் அங்க இல்லை. அதுக்காக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்றவங்க அங்க இல்லை. இது வந்து உண்மையிலேயே பறிக்கப்பட்டது மக்கள்கிட்ட இருந்து. மக்கள் அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிச்சாருன்னு சொன்னா நான் எப்பவுமே சொல்லுவேன், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வெற்றின்னு சொல்லக்கூடாது, டெல்லி மக்களுக்கு வெற்றின்னு சொல்லுவேன். அதே மாதிரி இப்ப என்னன்னு கேட்டா, அரவிந்த் கெஜ்ரிவாலை தோற்கடித்ததன் மூலம், வீழ்த்தியதன் மூலம், இந்த மாதிரி அடா பண்ணது மூலம் டெல்லி மக்களுக்கு தான் நெகட்டிவே தவிர ஆம் ஆத்மிக்கு இல்லை. ஆம் ஆத்மிக்கு இன்னும் வளர்ச்சிக்கு பாரதிய ஜனதா கட்சி இன்னும் எங்களை இன்னும் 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 எங்களை கூர்மைப்படுத்தி கொண்டிருக்கிறதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே, இறுதியா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் திமுக வேட்பாளர் சந்திரகுமார் வெற்றி பெற்றிருக்காரு. 1,14,439 வாக்குகள் பெற்று 90,629 வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காரு. நாம் தமிழர் வேட்பாளர் seethalakshmi 23,810 வாக்குகள் பெற்றிருந்தாங்க. சோ இந்தியா கூட்டணியோட அங்கமா இருக்கீங்க, திமுக வெற்றி எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது வெற்றிங்கிறது என்ன, எதிர்கட்சி நிக்கல. எதிர்கட்சி நின்றுதான் நீங்க சொல்லலாம் இதுல போட்டி என்ன ஏதுன்னு சூழல். இன்னைக்கு வந்து அது கண்டிப்பா அது வெற்றி பெற போகுதுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதே நேரத்துல வந்து சீமான் அவர்களுக்கு 23,000 ஓட்டு வந்துருச்சுன்னால சீமான் வளர்ந்துட்டாரு, அவருக்கு பெரிய செல்வாக்கு வந்துருச்சுங்கிறது கிடையாது.
ஆச்சரியம்
எதிர்கட்சின்னு ஒண்ணு இல்லாதனால ஓட்டு போடக்கூடியவங்க எங்க போடுவாங்க? வேற வழி இல்லாமல் போட்டதே தவிர இதை வைத்து கொண்டு இந்த நாம் தமிழர் அவங்க வந்து இது பண்ணிக்க முடியாது. ஆனால் இது எதிர்பார்த்த ஒன்றுதான்.
இல்ல. இப்ப இந்த நாம் தமிழருக்கு வந்து பாஜக ஓட்டு வந்து டிரான்ஸ்பர் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா கடந்த முறை 10,800 வாக்கு வாங்கியிருந்தாங்க.
பாஜகவுக்கு ஏது ஓட்டு? பாஜகவுக்கு ஏது ஓட்டு? இல்லாத ஒண்ண சொல்றீங்க. இங்க பாஜகவுக்கு ஓட்டெல்லாம் கிடையாது. அவங்க என்னன்னு கேட்டா அவங்களுக்கு சீட்டும் கிடையாது, ஓட்டும் கிடையாது. இங்க என்ன ஆக்சுவலா வந்து இவங்க நிக்க வேண்டியது, அவங்க அதிமுக இல்லைன்னா அந்த 4 எம்எல்ஏ வந்திருக்க முடியுமா அவங்க? அதனால அவங்க ஓட்டெல்லாம் மாறல. அது
நாம் தமிழர் வளர்ந்துச்சுன்றாங்க. நாம் தமிழர் வந்து 6.7% வாங்கிருச்சு கடந்த முறை.
நாம் தமிழருக்கு எப்பவும் கிடைக்கிற ஓட்டு கிடைச்சிருச்சு, அதுல சந்தேகம் இல்லை. ஆனால் எக்ஸஸா கிடைச்ச எல்லாமே வந்து திமுகவுக்கு எதிரான ஓட்டு. எங்கதான் போடுறது? சில பேருக்கு அதிமுக இருந்து திமுக ஓட்டு போட்டிருக்கலாம், ஒரு பொது போட்டிருக்கலாம். போட முடியாதுங்கிற கட்டத்துல இருந்தவங்களோட ஓட்டு வேற வழி இல்லாம இவங்களுக்கு வந்திருக்குதுன்னு தான் சொல்ல முடியும். மற்றபடி ஏன்னு கேட்டா அவர் வந்து கட்சி வந்து இன்னைக்கு அந்த கட்சியை வந்து வளர்ந்துருக்கணும். இத்தனை தேர்தல்களை சந்தித்த கட்சி ஒரு 25% மேல அது போயிருக்கணும். பிளைட் டேக் ஆஃப் ஆகுதுன்னா ஆகிக்கிட்டே இருக்கணும், இறங்கக்கூடாது. இறங்குனா உளுந்துரும். அது மாதிரி அவர் பிளைட் இன்னும் டேக் ஆஃப்லயே தான் இருக்குதே தவிர இன்னும் பறக்க ஆரம்பிக்கல. அது அவர் ஏன்னா பறக்க ஆரம்பிக்கலைன்னா அதுக்கு இன்னுமே ரொம்ப கஷ்டங்கிறது. இந்த தேர்தல் முடிவும் அவருக்கு வந்து சாதகமானது அப்படின்னு சொன்னா அது தவறானது. அவர் இன்னும் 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 அதற்கான முயற்சிகளை இன்னும் எடுக்கணும். அது ஈரோடுல வந்து பெரியாரை பத்தி பேசி அவர் சொந்த ஊர்ல அந்த அதுக்கான நிறைய பேர் நினைக்கிறாங்க பெரியாரை பத்தி பேசினதுனால ஓட்டு இல்ல, அதெல்லாம் கிடையாது. அந்த ஊர்ல பெரியாரை பத்தி பேசினா ஓட்டே விழாது. இது என்ன எதிர்ப்பு ஓட்டு தான் வந்திருக்கே தவிர அவர் வந்து ஒரு விளம்பரத்துக்காக அவர் பெரியாரை பயன்படுத்தி விட்டார் தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப நாள் அவரை பத்தி யாரும் பேசுறது இல்லை, கொள்றது இல்லை. சரி, பெரியாரை பத்தி பேசினாலாவது நம்ம, ஏன்னா சிலதை வந்து கரடு முரடாக சில மாற்று கருத்துக்களை வைக்கும் போது அது வந்து எல்லாராலையும் திரும்பி பார்க்கப்படும். அந்த வகையில் தான் இருந்தது தவிர அது தேர்தலில் பிரதிபலிக்கவில்லை என்பதுதான் என்னோட கருத்து.
நன்றி சார், உங்களை பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி.